அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி nammanilam சேனலில் பார்த்துட்டு இருக்கிற இந்த நிலம் பார்த்திங்கன்னா இருதரப்பு மண் இருக்கக்கூடிய, அதாவது செம்மண்ணும் கரிசல் மண்ணும் பிரியக்கூடிய ஒரு இடத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு நிலம். மங்கம்மாள் சாலையில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த நிலத்துக்கு இருநூற்றி ஐம்பது அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. நம்ம பார்த்துட்டு இருக்க இதுதான் வந்து விற்பனைக்கான நிலம். இந்த நிலத்துக்கு வந்து இரநூத்தம்பது அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. இது போக இந்த நிலத்தில் பார்த்திங்கன்னா போரோ, கிணறோ, பென்சோ சர்வீஸ் எதுவும் கிடையாது. வெறும் மானாவாரி நிலம்தான். கிராமத்திலிருந்து வெறும் ஐநூறு மீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த நிலத்தில் வருடா வருடம் பார்த்திங்க அப்படின்னா பயிர் வகைகள் வந்து விவசாயம் நடந்துகிட்ருக்கு. மானாவாரி விவசாயம் நடந்துகிட்ருக்கு. இந்த நி நிலத்தோட அமைவிடம் அப்படின்னு பார்த்திங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் கயத்தார் வட்டம் கழுகுமலை போகக்கூடிய வழியில், அதாவது திருநெல்வேலியிலேருந்து நாற்பத்தஞ்சாவது கிலோமீட்டர்லையும் கோவில்பட்டியிலேருந்து இருபத்தி ஓராவது கிலோமீட்டர்லையும் கயத்தார் ஹைவே நேஷ்னல் ஹைவேலேருந்து பதிமூணாவது கிலோமீட்டர் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. தெளிவான ஆவணங்களுடன் இருக்கக்கூடிய இந்த நிலம், அதாவது டாக்குமெண்ட் வந்து கிளியராக இருக்கக்கூடிய இந்த நிலம் மொத்த பரப்பளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் இருபது சென்ட் வருது. இந்த நிலத்திற்கு விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் வந்து நாலாயிரத்தி தொள்ளாயிரம், அதாவது ஒரு ஏக்கரின் விலை நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் மட்டுமே நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. இந்த நிலம் விருப்பம் உள்ளவங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய நம்பரில் கான்டாக்ட் பண்ணி பேசிவிட்டு நேராக வந்து நிலத்தை பார்வையிட்டுட்டு ஆவணங்களை வாங்கி தெளிவாக செக் பண்ணிவிட்டு நல்ல முறையில் முடித்து கொள்ளலாம். ஒருவேளை டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் இல்லை அப்படின்னா nammanilam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போன்ற சிறந்த நிலங்கள் குறைந்த விலையில் தங்களை தேடி வரும். நன்றி, வணக்கம்.